ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை முடிகளுக்கு உங்களுக்கு நிரந்தரமான தீர்வு காணணுமா? ஸோ இந்த இரண்டே பொருளை இந்த முறைப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு 100% Result கிடைக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி welcome back to Kalavathi tips channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ எடுத்துருக்கக்கூடியது மருதாணி இலை பவுடர் தான். ஸோ உங்களுக்கு நேச்சுரலாக மருதாணி கிடைச்சா கூட நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும். ஸோ இந்த மருதாணி பொடியை வாங்கி நீங்கள் முன்ன நாள் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்ன நாள் நைட்டோ இல்லை ஒரு 3 to 4 hours முன்னாடியோ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய எசன்ஸ் நல்லா இறங்கும். அப்போ தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கெட்டியாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது அது கீழே வழிஞ்சு வரக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 3 to 4 hours அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதோடவே நம்ம இன்னொரு பொடியும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு 100% Result கிடைக்கும். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமே போயிடுங்க. ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். மருதாணி இலைகளை இந்த மாதிரி நல்லா நீங்கள் வேர்களில் பிரித்து பிரித்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக வந்து நரைமுடிகள் வரத்துக்கான சான்சஸே இருக்காது. ஸோ இருக்கக்கூடிய நரைமுடிகளும் நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு 100% Result கிடைக்கும். எல்லா முடிகளுமே உங்களுக்கு நிரந்தரமாக வந்து பிளாக்காக மாறிடும். ஸோ நான் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் ஒரு 3 வீக் இல்லை ஒரு 3 மந்த் நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டோம். அதனுடைய வேர்களெல்லாம் நல்லா பிரித்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் ஹேர் கிளிப்பு போட்டு விட்டுக்கோங்க. ஒரு 1 hour நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. ஸோ இப்போ வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மருதாணி இலைகளை அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஒயிட் ஹேர்லாம் பார்த்திங்கன்னா ப்ரௌனாக மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு ப்ராசஸ் பண்ண போகிறோம், இன்னொரு பொடியும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த பொடியை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ மருதாணி இலைகளை அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது நீலி அவுரி இலை பொடி. ஸோ இதுவும் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதில் டூப்ளிகேட்டும் வருது. ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இதை நல்லா நீங்கள் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பொடியை நீங்கள் கலந்த உடனே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிடணும். இது நீங்கள் கலந்த உடனே வந்து பிளாக்காக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பிளாக்காக மாறுறது வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது தான் மாறணும். அதனால் கலந்த உடனே நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. நீங்கள் கையில் ஒரு க்ளவுஸோ இல்லைனா இந்த மாதிரி கவரோ நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ இல்லைனா கையெல்லாம் உங்களுக்கு கருப்பாக மாறிடும். உங்களுக்கு அது கலர் சேஞ்ச் ஆகிறது வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது கையில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிளாக்காக தெரியாது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையெல்லாம் பிளாக்காக இருக்கும். ஸோ இப்போ அதனால் நீங்கள் கலந்ததுக்கு உடனே நீங்கள் ஹேரில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. வெள்ளை முடிகள் இருக்கிற இடத்துல நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிரித்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நீங்கள் ஒன் டே நீங்கள் மருதாணி இலை பொடியும் ஒன் டே நீங்கள் இதையும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரே நாளில் கூட மருதாணி இலைகளை யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஹேர்லாம் நல்லா நீங்கள் ட்ரையாக காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அவுரி இலை பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதை வாஷ் பண்ணும்போது ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் ஹேரும் வந்து ஆயில் இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். ஸோ அந்த ப்ராசஸில் தான் நீங்கள் இந்த பொடிகளை யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி வேர்க்கால்களெல்லாம் பிரித்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க.
அவுரி இலை பொடி நீங்கள் தலையில் தடவுனோன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பர்பிள் கலரில் தெரியும் உங்கள் ஹேரே பார்க்குறதுக்கு. ஸோ அதுதான் வந்து ஒரிஜினல் அவுரி இலை பொடி. ஸோ டூப்ளிகேட் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹேர்லாம் நல்லா பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். மருதாணி பவுடர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரௌனாக இருந்தது. அவுரி இலை பொடி யூஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஃபுல்லாக பிளாக்காக மாறிடுச்சு. அந்த ஹேரோட கலர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம டை யூஸ் பண்ணும்போது நல்லா பிளாக்காக அந்த டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த பொடி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலான ஹேர் கலர் தான் நமக்கு இருக்கும். ஸோ நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நீங்கள் ஒரு 3 மந்த்ஸ் இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமாக உங்களுக்கு வெள்ளை முடிகள்லாம் கருப்பாக மாறிடும்.
ஸோ கடையில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ கேன்சர் கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பொருளை யூஸ் பண்ணியே உங்கள் ஒயிட் ஹேரை பிளாக் ஹேராக மாற்றிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.